ஐயா Dinesh karthik, நீங்க ஒருத்தர் தான்ப்பா உருப்படியான இன்னிங்ஸை வந்து விளையாண்டீங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு கடைசி நேரத்துல வந்து Dinesh karthik நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து ஆர்சிபி வந்து ஒரு நல்ல டார்கெட் எடுக்கிறதுக்கு ஒரு முக்கிய காரணமா வந்து இருந்திருக்காருங்க. இன்னைக்கு மும்பைக்கும் ஆர்சிபிக்கும் நடக்கிற மேட்ச்ல மும்பை தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோம்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, சரி ஆர்சிபி வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பேட்டிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா விராட் கோலி இருந்துகிட்டு போன மேட்ச்ல நான் செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் என்ன விமர்சனம் பண்ணீங்களே, என்னாலதான் வந்து மேட்சை தோத்தோன்னு சொன்னீங்களே, இருங்க நான் கோவமா கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பும்ராவோட பால்ல ரொம்ப வேகமா விராட் கோலி வந்து அவுட் ஆயிட்டாருங்க. சரி விராட் கோலி தான் வந்து அவுட் ஆனாரு, பின்னாடி வர will Jacks வந்து நல்லா விளையாடுவாருன்னு பார்த்தா இவரும் ரொம்ப வேகமா வந்து நடைய கட்டிட்டாரு. இதனால ஆர்சிபி 23 ரன்னுக்கே 2 விக்கெட் இழந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே அவ்வளவுதான், ஆர்சிபிலாம் இன்னைக்கு மீண்டு வர மாட்டாங்க, சோலி முடிஞ்சுன்னு நினைச்சோம். அப்பதாங்க டுப்ளிசஸும் ரஜத் படிதாரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அது ரஜத் படிதார் வந்து 6 4ன்னு சொல்லிட்டு விளாசி தள்ளி நல்ல அதிரடியான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா ஆர்சிபி நல்ல ஒரு டார்கெட் எடுப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரஜத் படிதார் வந்து ஜெரால்டு கோட்ஸியோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இவர் அவுட் ஆனவுடனே அடுத்து மேக்ஸ்வெல் வந்தாருங்க. சரிப்பா போன இன்னிங்ஸ் தான் விளையாடல, இந்த இன்னிங்ஸ் இந்த தடவையாவது வந்து ஏதாவது ஒரு நல்ல ஆட்டத்தை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு மேக்ஸ்வெல் மேல எல்லாருமே எதிர்பார்ப்பு வந்து வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து மேக்ஸ்வெல் வந்து ஒரு ரன்னு கூட எடுக்காம டக் அவுட் ஆயிட்டாருங்க. உண்மையில ஏன் தான் இப்படி மேக்ஸ்வெல் வந்து சொதப்புறாரோ தெரியல, தொடர்ந்து வந்து இதே மாதிரியே சொதப்பிட்டே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த நம்பிக்கையும் டுப்ளிசஸ் மேல தாங்க வந்திருந்துச்சு. அவரும் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பியிருந்தாரு. சரி இவர் கடைசி வரைக்கும் நின்று விளையாடுவாருன்னு பார்த்தா அப்பதாங்க பும்ரா பவுலிங் போட வந்தாரு. மனுஷன் நல்லா விளையாண்டுட்டு இருந்த டுப்ளிசை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா லோம்ரோரே வந்து அவுட் பண்ணிட்டாரு. ஒரே ஓவர்ல 2 விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாரு. ஒரு கட்டத்துல ஆர்சிபியோட ஸ்கோர் வந்து ரொம்ப கம்மியா வந்து போற மாதிரி வந்து இருந்துச்சு. அப்பதாங்க Dinesh karthik இருந்துகிட்டு நான் இருக்கேன், நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுறீங்கன்னு சொல்லி மனுஷன் 4 6 5 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி வெறும் 23 பால்ல 53 ரன் எடுத்து பட்டையை கிளப்பிட்டாருங்க. இதனால இன்னைக்கு ஆர்சிபி 20 ஓவர் முடிவுல 196 ரன் வந்து எடுத்தாங்க. உண்மையிலே இது ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இன்னைக்கு தினேஷ் கார்த்திக்லாம் வந்து விளையாடாம விட்டுருந்தாரு, கண்டிப்பா ஆர்சிபி வந்து 180 ரன் எடுக்கிறதே கஷ்டமா வந்து இருந்திருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து டக்கு டக்குன்னு சொல்லிட்டு அவுட் ஆயிட்டு வந்து போயிட்டாங்க. தினேஷ் கார்த்திக்னாலதான் இந்த அளவுக்கு ஸ்கோர் வந்திருக்கு. ஆனா உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோர் நல்ல ஸ்கோரா இருந்தாலுமே கூட இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்கோர் வந்து ஒரு கம்மியான ஸ்கோர் மாதிரி தாங்க வந்து தெரியுது. இந்நேரம் ஆர்சிபி வந்து ஒரு 200 ரன்னுக்கு மேல 220 ரன் அந்த மாதிரி எடுத்திருந்தாங்க அப்படின்னா இவங்க கொஞ்சம் சேஃபா வந்து இருந்திருப்பாங்க. இருந்தாலும் இந்த ஒரு ஸ்கோர் வந்து மோசம் இல்லை. இதை வச்சு ஒரு டீசென்டான பவுலிங்கை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச்ல வந்து டஃப் கொடுக்கலாம். இல்ல எப்பயும் போல பவுலிங்ல சொதப்புற மாதிரி சொதப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வந்து கஷ்டமா வந்து போயிடும். ஆனா உண்மையிலே இன்னைக்கு ஆர்சிபி வந்து இந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் பும்ரா தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து 5 விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாரு. ஸ்டார்டிங்ல விராட் கோலி விக்கெட்டை எடுத்ததுல இருந்து நான் கடைசி வரைக்கும் விக்கெட் எடுத்து தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மட மட மடன்னு சொல்லிட்டு 5 இம்பார்ட்டன்ட் விக்கெட்ஸை எடுத்து அசத்துனால தான் ஆர்சிபியை வந்து இந்த அளவுக்கு வந்து கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சு. உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா பும்ராவோட பவுலிங் வந்து வேற லெவல்ல வந்து இருந்துச்சுங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் மும்பை வந்து பேட்டிங்ல என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபியோட பேட்டிங்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.